ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய முக்கியமான தகவல்களாக வந்திருக்கு. அதுலேயும் மிக முக்கியமாக இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் சரி ஆய்வாளர்களுமே வந்து நெத்தன்யாகுவே ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு குடிகாரன், அவனை பின்பற்றி நீங்க போனீங்கன்னா இதோட நம்மளுடைய நம்மளை ஒரு எழுபத்தைந்து வருடத்துக்கு பின்னோக்கி கொண்டு போயிடுவான்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுவையும் இன்னும் அவரோடு இருக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று நபர்களையும் சேர்த்து வன்மையாக வந்து கண்டித்திருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். ஏராளமான தாக்குதல்கள் இன்னைக்கு நடந்திருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே இருபத்தி மூணு பேர் வந்து மரணம் அடைந்திருக்காங்க. அவர்களுக்கு இறைவன் வந்து சஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கணும். தொடர்ந்து வான் தாக்குதலானது இஸ்ரேல் வந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதுலயும் வந்து இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல கான்யூனிஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுங்க, காலி பண்ணிருங்க, அங்க அடுத்தது நாங்க என்ன பண்ண போறோம், தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லியிருக்காங்க. கான்யூனிஸ்ட் பகுதி அப்படிங்கிறது சவுத்து காசால இருக்கக்கூடிய பகுதி. அதிகமான முறை வந்து இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஒன்பது மாசத்துலயுமே பல தடவை வந்து கான்யூனிஸ்ட் மக்கள் குடி போயிருக்காங்க. அங்கிருந்து வந்து காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அங்கிருந்த முகாம்லையும் சரி மருத்துவமனைகள் எல்லாம் வந்து ஏற்கனவே வந்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் செய்திருந்துச்சு. அப்பவே அவர்கள் அங்க போயிட்டு இஸ்ரேல் வந்து காலி பண்ண சொல்றாங்களே, பிட் நோட்டீஸ் போறாங்களேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து கிளம்பி போயிருக்காங்க. இப்பவும் வந்து நிறைய பிட் நோட்டீஸ் போட்டிருக்காங்க, அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. அதனால வந்து வேற வழி இல்லாம அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போறாங்க. அதுவும் இருட்டோட இருட்டாக வந்து போறாங்க. அங்க ஏற்கனவே வந்து எந்த வெளிச்சமும் இல்லை, கரண்ட் இல்லை. அப்படி இருக்கும்போது இரவு நேரத்துல அவர்கள் பயணம் செய்வது அப்படிங்கிறதே வந்து சாத்தியமே இல்லாத அளவுக்கான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் வேற வழி இல்லை, அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்கக்கூடிய நேரத்துக்குள்ள அவர்கள் வெளியேறணும். இல்லாட்டினா கொடூர தாக்குதல் பண்ணாங்கன்னா அங்க நூத்துக்கணக்கான பேர் இறந்துருவாங்க. அப்படிங்கிறதுனால நடு ராத்திரியில கூட அந்த இருட்டுல வந்து அவர்கள் போகக்கூடிய காட்சிகளை வந்து ட்ரோன்ல இருந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. அந்த மக்கள் சொல்றாங்க, இங்கிருந்து நாங்க போனா இனி எங்க போவோனே தெரியல, அடுத்து எங்க போக சொல்லுவாங்கன்னு தெரியல, நாங்க மாறி மாறி இதோட ஒன்பது முறையாக மாறி விட்டோம்னு சொல்றாங்க. அதுதான் இருக்கக்கூடியதுலே கொடுமையான நிலைமை. அகதிகளாக வர்றவங்க கூட ஏதாவது ஒரு இடத்துல வந்து தஞ்சம் அடைந்துட்டு அங்கேயே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எதுவுமே இருக்காது, கொடுக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு அவர்கள் கஷ்டப்படுவாங்க. ஆனா இவர்களுடைய நிலைமை அகதிகளாக இருந்தாலும் கூட ஒன்பது தடவை இந்த ஒன்பது மாசத்துல இடம் மாறி இருக்காங்கன்னா அங்க கூட அவர்களுக்கு நிம்மதியாக இல்லை. எல்லாமே குடும்ப நபர்கள்ல இறந்திருக்காங்க, அடிபட்டிருக்காங்க, உடம்பு சரியாம இருக்கிறாங்க, வீடு போயிருச்சு, எல்லாமே போயிருச்சு, வேலை போயிருச்சு, அங்க இருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத அளவுக்கு நிலைமை மோசமா போயிருச்சு. அவர்கள் ரொம்பவே வந்து என்ன சொல்றது, வாழ்வாதாரமே இல்லாம வெறும் ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூட எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை வந்தும் கூட அதுல கூட அவங்களால வந்து ஒரு இடத்துல போய் இருக்க முடியல. அங்கிருந்து ஒன்பது முறை வந்து இங்கிருந்து அங்க போங்க, அங்கிருந்து இங்க போங்கன்னு சொல்லிட்டு ரஃபாக்கு அனுப்புறாங்க. ரஃபால இருந்து மறுபடியும் கான்யூனிஸ்ட் வந்தாங்க. கான்யூனிஸ்ட்ல இருந்து மறுபடியும் இப்போது வந்து வெளியேறி இருக்காங்க. இருந்தும் கூட மக்கள் நம்பிக்கையோடு வந்து போராடி கொண்டிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். இதற்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஏன் வந்து இப்படி இஸ்ரேல் ராணுவம் வந்து இவர்கள் அலக்களிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவர்களுடைய தோல்வியை வந்து மறைப்பதற்காகத்தான் இந்த மாதிரி பொதுமக்களை வந்து தொடர்ந்து தாக்குறதும் அவர்களை வந்து இடம் மாற சொல்றதும் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் அவங்க செய்யறாங்க.
அது மூலமாக இவங்க ஏதாவது வந்து ஜெயிச்சுட்டு இருக்கிற மாதிரியும் ஆக்டிவா இருக்கிற மாதிரியும் காமிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. இவங்களும் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இன்னும் ஒன்று சொல்றாங்க, மன அழுத்தத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக. அதாவது எப்படி வந்து இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இஸ்ரேலுடைய பிரதமரை வந்து மதிக்கிறதே இல்லையோ, அவர்களை வந்து வெளியேற சொல்லி போரை நிறுத்த சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்யறாங்களோ, பிணைக்கீரிகளை மீட்டுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்களோ, பதவி விலகுமாறு சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்யறாங்களோ, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் இதுக்கு மேல எங்களால முடியல, எத்தனை தடவை தான் நாங்க இடத்த மாத்துறது, முதல்ல நீங்க போரை நிறுத்துங்க, எல்லா பிணைக்கீதிகளையும் ஒப்படைங்க, நம்ம தற்காலிகமாவது போரை நிறுத்துங்கப்பா, எங்களால சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஹமாஸுக்கு எதிராகவே திருப்புறதுக்காகத்தான் இப்படியான விஷயத்தை அவர்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களால போராளிகளோடு ஜெயிக்க முடியாட்டினாலும் போரை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பொதுமக்களை அங்க வந்து சித்திரவதைப்படுத்தலாம், அவர்கள் அவங்களுக்கு வந்து ஹமாஸுக்கு வந்து அழுத்தம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பயங்கரமா நம்புறாங்க. இது பொதுவாகவே இருக்கக்கூடிய யுக்திகளாக இருக்கு. பொதுவாகவே நம்ம கூட இருக்கிறோம், எவ்வளவு பேர் தைரியமா இருந்தாலும் ஒரு நாலு பேராவது வீக்கா இருப்பாங்க. அந்த வீக்கா இருக்கவங்களை தூண்டி விட்டாங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய எதிர்ப்புல என்ன ஆயிரும், இந்த ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர்களும் என்ன ஆயிருவாங்க, மாறிடுவாங்க, அவர்களுக்கு சப்போர்ட் இல்லாம போயிடும். அதை தான் வந்து இப்ப இஸ்ரேல் ட்ரை பண்ணி கொண்டே இருக்கு. அந்த இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து பலவீனமாகறதுக்கான எல்லா முயற்சிகளும் தான் போய் கொண்டிருக்கு. இருந்தாலும் அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி எத்தனை கஷ்டங்களை ஏற்கனவே அனுபவிச்சிருப்பாங்க. அப்ப இப்ப சரின்னு சொல்லி போற தற்காலிகமா நிறுத்தினா மறுபடியும் இன்னொரு காலத்துல மறுபடியும் இதே மாதிரி முதல்ல இருந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆரம்பிக்கும். அப்ப நாமளும் நம்ம குடும்பத்தினரும் தான் கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு அவர்கள் இவ்வளோ இழந்தாச்சு, இன்னி இழக்கிறதுக்கு என்ன இருக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கள் போராடி கொண்டிருக்காங்க. நாய்களை விட்டெல்லாம் வந்து நம்ம சொன்னோம் கடிக்க வச்சிருக்காங்கன்ட்டு அந்த பெண்மணி வந்து பேசுறாங்க. அது ஒரு ஷார்ட்ஸ்ல வருது. அதை கேட்கறக்கே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அவர்கள் தூங்கி கொண்டு இருந்தாங்களாமா, தூங்கி கொண்டு இருந்தவங்கள வந்து நாயை விட்டுருக்காங்க. அந்த நாய் அவங்களுடைய கையை கடிச்சு கடிச்சுட்டே அப்படியே இழுத்துட்டு வந்து கதவு வரையும் தாண்டி இழுத்துட்டு போயிருக்கு. அவங்க ரூமுக்குள்ள இருந்திருக்காங்க. அந்த நாய் வந்து அப்படி கையை கடிச்சுட்டே இழுத்துட்டு வந்திருக்குன்னா அவங்க சொல்றாங்க, நான் வலியில தாங்க முடியாத வலியில கத்திட்டு இருந்தேன், என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் ரத்தம், ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கிழிஞ்சு அப்படியே இழுக்குது, தாங்க முடியாத வலி. அதை வந்து என்ன பண்றாங்கன்னா கேமரா வச்சு எடுத்துட்டு அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதை சொல்லிட்டு நான் காப்பாத்துங்கன்னு கத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சு நாயெல்லாம் வச்சு கடிக்க வச்சு அந்த இடத்த விட்டு விரட்ட நினைக்கிறாங்களா, நான் அப்ப போக மாட்டேன், ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நான் இனிமேல் அந்த இடத்துலதான் இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி பேசக்கூடிய வீடியோ வந்து இன்னைக்கு காலையில கூட நான் ஷார்ட்ஸ்ல பார்த்தேன். பார்க்கவே கொடூரமா இருக்கு. அவ்வளோ கஷ்டத்துலயும் அவர்கள் போராடி கொண்டிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தா உண்மையாலுமே காசாவுடைய வெற்றின்னு சொல்லணும். அந்த மக்களுடைய உறுதியை இவர்களால் அசைக்க முடியல. அப்படியே மறுபக்கம் பார்த்தா இராணுவத்துடைய முன்னாள் தலைமை அதிகாரியாக இருந்தவர் இக்ஷாட் பிரிக்ஸ் அப்படிங்கக்கூடியவர், அவர் ஏற்கனவே வந்து என்ன சொல்லியிருந்தாரு, எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்து இல்ல நமக்கு வந்து பார்த்தா வடக்கு இஸ்ரேலே கைவிட்டு போயிருச்சு, அது இல்லாமலும் இங்க நிறைய தாக்குதல்லாம் வந்து இங்க நடக்கக்கூடிய நிலைமை ரொம்ப மோசம், நம்ம ரெண்டு நாள்ல இருந்து ஒரு வாரம் வரையும் தான் போர் செய்யக்கூடிய நிலைமையிலேயே இருக்கிறோம், இருந்தாலும் நெத்தன்யாகு பொய்ய சொல்லிட்டு ஒன்பது மாசம் வந்து போர் செய்ய வச்சுட்டாருன்னா நிறைய தகவல் சொல்லியிருந்திருப்பாரு. இன்னைக்கு அவர் மீண்டும் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு மூன்று நபர்களை சொல்றாரு. ஒண்ணு நெத்தன்யாகு, இன்னொன்னு கேலட் அவர்கள், ஹெட்சி இளையவரி. இந்த மூணு பேருமே இஸ்ரேலுக்கு உச்சக்கட்ட அழிவை ஏற்படுத்துறதுக்காகவும் இன்னும் நம்மளுடைய பிராந்தியத்தையவே என்ன பண்ணலாம்னு பாக்குறாங்க, போருக்குள்ள தள்ளிடணும்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. இந்த மூணு பேருமே பைத்தியக்காரர்கள்னு வந்து சொல்லியிருக்காரு. அது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த போர் இதோடலாம் முடியாது, இவங்க வந்து என்ன பண்றாங்க, வம்ப விலைக்கு வாங்கிட்டே இருக்காங்க, கடைசியில அரபு நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்மளை அடிக்க போறாங்க, நம்மளுடைய நாட்டவே அழிக்க போறாங்க பாருங்க, அதுக்கு இந்த மூணு பேர் தான் காரணம்னு சொல்றாங்க. நம்ம இதை நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி ரஷ்யாவுடைய ஒரு ஆய்வாளர் சொல்லியிருப்பாரு. அதுலயே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கடைசியாக இந்த போர்ல முதல் கட்டம் ஹமாஸோடு சண்டை போடுவாங்க, இரண்டாம் கட்டம் லெபனானுடைய ஹிஸ்புல்லாவோடு சண்டை போடுவாங்க, மூன்றாம் கட்டம் நேரடியாக ஈரானுடைய சண்டை வரும், அப்போது நிறைய அரபு நாடுகள் வந்து சேருவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை தான் வந்து இவரும் சொல்றாங்க. இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவத்துடைய தலைமை அதிகாரியாக இருந்தவரே சொல்றாருன்னா அதுதான் ஹமாஸ் போட்ட பிளானும். அதுக்கு வந்து பார்த்தா நெத்தன்யாகு வலினா போய் வந்து வம்பை இழு விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. நெத்தன்யாவுக்கும் போரை நிறுத்தக்கூடிய ஐடியாவே கிடையாதுதான். இதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இப்பயாவது வந்து மக்களுக்கு நான் வந்து அறிவுரை கூறுகிறேன், நீங்க கொஞ்சம் உங்க கண்ணெல்லாம் முழிச்சு பாருங்க, நம்மளை கொண்டு போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அழிவுல தள்ளிட்டு இருக்காங்க, நெத்தன்யாவுக்கு வந்து பைத்தியம் முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த பைத்தியக்காரர்களை நம்பி நம்ம என்ன பண்ண போறோம், இன்னொரு முடிவை எடுக்க இருக்கிறோம், அது வந்து ரொம்பவே ஆபத்தானது. முக்கியமா அந்த முடிவை இந்த மூணு பேர்த்த வச்சுட்டு நம்ம எடுக்கிறதே வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு எதை பத்தி சொல்றாருன்னா, லெபனானோடு போர் செய்யறதா வேண்டாமா அப்படிங்கறதுடைய முடிவை இந்த மூணு பேர் எடுக்கிறாங்க பாரு, அதுதான் முட்டாள்தனம்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. கொஞ்சமாவது இந்த இடத்துல கொஞ்சம் கண்ணை விழிச்சு பாத்துக்கோங்க, இந்த மூணுங்களுமே லூசு தான், இந்த லூசுகளை நம்பி வந்து போர்ல இறங்கினா அவ்வளவுதான். ஏன்னா அவர்கள்ட்ட கடல் படையும் இருக்குது, தரைப்படையும் இருக்கு, வான் படையும் இருக்கு. நம்மள்ட்ட என்ன இருக்குதோ இஸ்ரேல்ல அதுக்கு நிகராகவும் அதை விட அதிகமாகவுமே இருக்கு. பாதிக்கப்படக்கூடியது நீங்களும் நாங்களும் தான், பாதிக்கப்படக்கூடியது பொதுமக்களும் பொது சொத்தும் தான் அப்படிங்கிறதை அவர் வந்து நினைவுபடுத்துறாரு. காசாலேயே எட்டு மாசமா இவங்க ஒண்ணுமே பண்ணல, இவங்களை நம்பி இந்த பொறுப்பை வேற நீங்க கொடுத்துட்டீங்க, லெபனான்ல போர் செய்யுங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறம் நீங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவோம், முதல்ல இவங்களை இல்லாம ஆக்கணும், இவங்களை விரட்டி விட்டாதான் சரி நடக்கக்கூடியதெல்லாம் இனி ஒழுங்கா நடக்கும். போரை நிறுத்துறதா வந்து முடிவோ தவிர சமாதானம் பேசிதான் வந்து பிணை கைதிகளை எடுக்க முடியுமோ தவிர வேற எதுவுமே வழி இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்றாங்க. உடனே வந்து இவங்களை வந்து நீக்கணும்னா பொதுமக்களும் வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆனா நீக்க முடியல. ஆனா நீக்கிறதுக்கு வந்து நிறைய வழிகள் வந்து கொண்டே இருக்குது. இப்போதைக்கு ஒண்ணுமே நடக்காட்டினாலும் சரி, தொடர்ந்து இந்த மாதிரியான அழுத்தங்களின் காரணமாகவே அங்க இராணுவ ஆட்சியே வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்துருக்கு. இராணுவமே என்ன பண்ணிடுவாங்க, நீங்க வந்து ஒழுங்கா ஆட்சி செய்யல, இது வந்து நிலைமை கைமீறி போயிருச்சு, இனிமேல் வந்து கவர்மெண்ட்டை கலைச்சு போட்டு நாங்களே வந்து இறங்குறோம்னு சொல்லிட்டு அப்படி வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாங்க. ஆனா இப்ப இல்ல, ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல இருக்கு. அப்படி நடந்தா ஏதாவது நல்லது நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நல்லது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த ஏன்னு பார்த்தா இப்ப இராணுவத்துல எல்லாருமே முடிவு பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கனால அங்க தாக்க முடியல, அங்க நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க, இந்த போரை இதுக்கு மேல வந்து சமாளிக்க முடியாது, நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல போர் வந்துருச்சு, அதனால இந்த போரை நிறுத்துவோம்னு சொல்லி இராணுவத்துல சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா சொல்றது என்ன பண்றது இல்ல, நெத்தன்யாவை கேட்டுக்கொள்வதே இல்லை. அதை பத்தி என்ன பண்ணாங்க, ராணுவ அதிகாரிகளே சொல்லிட்டு அவங்களுடைய பதவியெல்லாம் ராஜினாமா சொல்லியும் கேட்காம இப்படி நெத்தன்யாவை செய்து கொண்டு இருக்காரு, இதுக்கு மேல நான் பதவியில இருந்து நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு ராணுவத்தை சேர்ந்தவங்களா வந்து ராஜினாமா செய்ததெல்லாம் நம்ம கடந்த வாரத்திலேயே பார்த்திருப்போம். அதை தான் வந்து பார்க்கும்போது அப்படி இருக்கும்போது ராணுவமே இன்னைக்கு வந்து போர் செய்யறதுக்கு தயார் இல்லாம இருந்துட்டு இருக்கு. ராணுவத்திலேயே அதிகமானவங்க இறந்துட்டு இருக்காங்க, மனநோயில பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. நூத்துக்கணக்கான பேர் இப்ப மட்டுமே நாங்க ராணுவத்துல சேர மாட்டோம்னு வந்து கடிதம் கொடுத்திருக்காங்க, எங்களை வெளியேடுங்க காசாவில இருந்துன்னு சொல்லிட்டு சிலர்லாம் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க, எங்களால முடியலைங்கிறாங்க. இவங்க தான் நீங்க உள்ள போயிட்டீங்க அங்கேயே சாவுங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனா அங்க இருக்கவங்க காசால எங்களால தாங்க முடியல, நாங்க வெளியே வரோம்னு சொல்லிட்டு லெட்டர் போட்டிருக்காங்க. இது இல்லாம பத்தாயிரம் பேர்த்த ராணுவத்துக்கு வாங்கன்னு சொன்னா ஒரு ஈ காக்கா கூட வரமாட்டேங்குதுன்னு தான் சொல்லணும். இத்தனை பிரச்சனை இருந்துட்டு இருக்கும்போது ராணுவமே ஒரு கட்டத்துல ஆட்சி எடுத்துச்சுன்னா கண்டிப்பா போரை நிறுத்துறதா வந்து அவர்களுடைய முடிவாக இருக்கும். அப்படி வரலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஆட்சி கலைத்துட்டு வேற ஒரு ஆட்சியை கொண்டு வரணுங்கிறதான் மக்களுடைய ஆசையாகவும் எதிர்கட்சியுடைய ஆசையாகவும் இருக்கு. அதுக்கும் வந்து பார்த்தா தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து சட்டசபையெல்லாம் போய் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி வந்து நெத்தன்யாகுவை வந்து விளக்குறதுக்கான வேலையை தான் பண்றாங்க. இந்த போரை வந்து நிறுத்தணும் அப்படின்னா நெத்தன்யாகு அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த மக்களுடைய இன்னும் இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இராணுவத்துடைய முன்னாள் அதிகாரியுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு குடிகாரங்கன்னு சொல்றாங்க, பைத்தியக்காரன் மட்டும் சொல்றது இல்ல, குடிகாரன் மாதிரி வந்து ஒரு நிதானமே இல்லாம யோசிக்கிறாங்க, செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வார்த்தைகளை கொண்டு சாடியிருக்காங்க. இது வந்து ராய்டர் பத்திரிகையிலே வந்து வந்திருக்கு. அங்கதான் அவர் வந்து அந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. இது இல்லாம நியூயார்க் டைம்ஸ்லயும் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் இந்த போரை வந்து ஜெயிக்க முடியாது, அந்த நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தெரிவிச்ச உடனே வந்து நெத்தன்யாகு அப்படிலாம் இல்லை, நாங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம், நாங்க இன்னும் சில நாட்கள்ல முற்றிலுமாக நாங்க என்ன பண்ணிடுவோம், எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அதுக்கு வந்து கருத்து சொல்லியிருக்காரு. மேற்கத்திய ஊடகங்கள் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு ஆதரவா இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஊடகங்களே இப்போ உண்மையை பேசும்போது நெத்தன்யாகுவால சமாளிக்க முடியல. இப்ப அதுதான் அங்க பிரச்சனை. ஊடகமும் வந்து நெத்தன்யாகுவை நம்புறது இல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்களும் நம்புறது இல்ல, அங்க இருந்த ஆட்சியாளர்களும் நம்புறது இல்ல, ஆய்வாளர்கள், இராணுவமே ஒட்டுமொத்தமாக இப்ப வந்து நெத்தன்யாவுக்கு எதிரியாக எதிராக இருந்து கொண்டிருக்காங்க. இருந்தாலும் நெத்தன்யாவுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த ட்ரம்ப் வந்துருவாரு, ட்ரம்ப் வந்து நம்மளை காப்பாத்திடுவாரு, இந்த சண்டையை அப்படியே பெருசாக்கி விட்டுறலாம், முதல்ல வந்து லெபனானை இழுத்து விடலாம், அதுக்கப்புறம் ஈரான் எடுத்து விடலாம், ஈரான் வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்கா வந்துருவாங்க, அதுக்கப்புறம் நாம சண்டை போட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு நினைத்து கொண்டிருக்காரு. அவருடைய பதவியை மட்டும் நெத்தன்யாகு நினைத்து கொண்டே தன்னுடைய பதவியை தக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்துட்டு மக்களை வந்து சிக்கல்ல மாட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.